bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப பேர் இந்த வேலைகள், பிஸ்னஸ் இதேமாரி விஷயத்தில் ரொம்ப பிஸியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. சரிங்க, இப்படி தான் போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை வர வேணும்ன்ட்டு வந்து நானும் நினச்சிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே நாட்கள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா மகாலட்சுமியே உங்களுடைய வீட்டுக்கு குழந்தை வடிவமாக வந்து சேருவாள். சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியிலே பார்த்தீங்கன்னா வந்து புத்திர, அதாவது மொத்தம் ஒன்பது லட்சுமிகள் இருக்காங்க இல்லையா, அதேமாரி இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சந்தான லட்சுமியும் இருப்பாங்க. அந்த அதேமாரி இருக்கிற மாதிரி மொத்தம் அஷ்டலட்சுமிகள் இருப்பாங்க. சரிங்களா? சென்ட்ரல் மகாலட்சுமி இருப்பாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தான லட்சுமின்னு வந்து எல்லா லட்சுமியும் இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வந்து வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய அதாவது உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய கணவருடைய பிறந்த கிழமை, இந்த ரெண்டு நாள்லையுமே வந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? மிக மிக சிறப்பு. என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பவுல், சரிங்களா, கண்ணாடி பாத்திரம் ஒரு சின்னதாக குட்டியாக வாங்கிக்கோங்க. அது வந்து மாதுளை பழம், மாதுளை பழத்தை வந்து எல்லாத்தையும் உரித்து முத்துக்களாக தனியாக எடுத்துக்கோங்க. மாதுளை முத்துக்களை அந்த கிளாஸ் பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அது மேலே கொஞ்சம் தேன் ஊற்றி அதை அப்படியே மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. சரிங்களா?
மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க. அப்படி பாராயணம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பூஜை முடிஞ்சது இல்லையா, பூஜை முடிஞ்ச அப்புறம் மகாலட்சுமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பண்ணிட்டு அந்த மாதுளை முத்துக்களை வந்து முத்துக்களை வந்து நீங்கள் உங்களுடைய கணவருக்கு ஊட்டி விடுங்க. உங்களுடைய கணவர் உங்களுக்கு ஊட்டி விடட்டும். ஓகேங்களா? இதன் மூலமாக அந்யோன்யம் வளரும். சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து உங்களுக்கு வந்து என்ன நன்மைகள் எல்லாம் பண்ணுமோ எல்லா விதமான நன்மைகள் எல்லாமே கிரகங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரே அதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பாள். நீ எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா, இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போங்க. எந்த நாளில் வந்து இங்கே வழிபாடு பண்ணீங்களோ, சரிங்களா, அந்த வாரத்தில் உங்களுடைய பிறந்த கிழமை, அதேமாரி உங்களுடைய வீட்டுக்காரருடைய பிறந்த கிழமை, அந்த கிழமையில போய் அதே கிழமையில தான் நீங்கள் அங்கே போகணும். நீங்கள் எந்த கிழமையா இருந்தாலும் சரி தான், ஏதாவது ஒரு நாளில் வந்து நீங்கள் போங்க. போய் மகாலட்சுமி தாயாருக்கு இது மாதுளை பழத்தை வந்து வாங்கி போய் வச்சு அங்கே நெய்வேத்தியமாக பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வந்து எல்லாருக்குமே நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதுளையை வந்து கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உரிக்க தேவையில்லை, எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுங்க மாதுளையை. சரிங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கையில முத்து மாதிரியான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த மகாலட்சுமி தாயாரே உங்களுடைய குழந்தையாக வந்து தவழ்வாள் உங்களுடைய கைகளில். இதேமாரி பண்ணீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமியே குழந்தையாக வந்து பிறப்பாள்.